எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ரிசி இன்னைக்கு நம்ம ரிசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போரு ஆடி அமாவாசை திருநாள் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே விரட்டக்கூடிய ஒரு புண்ணிய திருநாள் இல்லைங்களா அப்படி அந்த ஆடி அமாவாசையானது நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தான இந்த அற்புத திருநாள் இன்றைக்கி நம்ம மேற்கொள்ளக்கூடிய கல்லுப்பு பரிகாரத்தில் ஒரு அதி ரகசியமான பொருளை சேர்க்க போகிறோம் இப்படி இந்த பொருளை சேர்ப்பதால் எப்படி நம்ம கோடியில் இருந்தாலும் சரி தெரு கோடியில் இருந்தாலும் சரி கோபுர உச்சியை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போறோம் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அமாவாசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பலரும் நினைக்கக்கூடியது இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள் அப்படிங்குறத மட்டும் தான் யோசிப்போம் ஆனால் பெரும்பாலான இடங்களில் அம்மாவாசை நாட்களில் பல புதிய காரியங்களை தொடங்குவது அப்படிங்குறத செய்வாங்க இன்னும் வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அமாவாசை நாளன்னைக்கு தொட்ட காரியங்கள் அனைத்துமே துவங்கும் அப்படிங்கிறதாலயும் நல்ல விருத்தியானது ஏற்படும் அப்படிங்கிறதாலயும் இந்த குறிப்பிட்ட நாடதான் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்காக தேர்வு செய்வாங்க அப்படி இந்த அம்மாவாசைகளிலே ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படக்கூடிய ஆடி அமாவாசை நமக்கு இந்த வருடம் பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த நன் நன்னாலிக்கு மேற்கொள்ளக்கூடிய உப்பு பரிகாரமானது நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது இப்படி இந்த பரிகாரத்தை மேற்கொள்வதால் கடன் எடுத்துமை தீர்வதோடு மட்டுமில்லாமல் வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்குண்டான யோகங்கள் அமையும் பணவரமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இப்படி இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே துயரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன் கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம் இன்னும் கடன் கொடுத்தவங்க கடன் பட்டவங்க கிட்ட பயசக்கூடிய வார்த்தைகளால் ஏற்படக்கூடிய அவமானங்கள் அது ஒரு பக்கம் மனசை அழுத்திக் கொண்டே இருக்கும் இப்படி இந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நம்ம எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டாலுமே அதில் முட்டுக்கட்டையாக ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நமக்கு தடையாய் அமையக்கூடிய காரணத்தால் அந்த கடனை ஒரு சில நேரங்களில் சரியான நேரத்தில் திருப்பி செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம் அப்படி இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடன் அடிப்பதற்குண்டான முயற்சிகளில் வரக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த அமாவாசை நாளணைக்கு மேற்கொள்ளக்கூடிய கள்ளுப்பு பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்று தரும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மஞ்சள் நிற வஸ்திரம் பட்டுத் துணியாக இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பு ஒருவேளை பட்டு துணி கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா புதுசாக ஒரு வெள்ளை நிற துணியை வாங்கிட்டு அதை மஞ்சளில் எடுத்து ஆற வச்சு நீங்கள் முந்தைய நாளே தயார்படுத்தி வச்சுக்கணும் இந்த மஞ்சள் நிற துணியை பயன்படுத்தும் பொழுது மட்டும் தான் பணவரவானது கூடும் அதனால் கண்டிப்பாக மஞ்சள் மஞ்சள் துணியை மட்டுமே பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க இப்படி இந்த துணி எடுத்ததுக்கப்புறமா இந்த துணியில் ஒரு கைப்படி அளவு கல்லுப்பை வைப்பது அப்படிங்கிறத முதல்ல செய்யணும் கல்லுப்பை வைக்கும் பொழுது ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்காதீங்க யார் கடன் பட்டிருக்கிறீங்களோ அவங்க கைப்பட இந்த பரிகாரம் செய்யணும் அவங்க கைகளில் வைத்தபடி என்னுடைய கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே எழக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல் உங்களை சூழ்ந்திருக்கு அதனால் வரக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்து கொண்டு கல்லுப்பை அந்த மஞ்சள் வஸ்திரத்துக்கு மேலே கொட்டுவது அப்படிங்கிறத செய்திருங்க கொட்டும் பொழுது பொழுது நீங்கள் நீங்கள் சிந்துவது அப்படிங்கிறத அப்படிங்கிறத கட்டாயம் செய்யக்கூடாது இதுக்கு இதுக்கு அடுத்ததா ஒரு ரூபாய் ரூபாய் நாணயம் அப்படி இல்லைன்னா ஐந்து நாணயத்தை நாணயத்தை வைப்பது செய்துக்கலாம் இந்த இந்த பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் பணப்பெட்டியில் வைத்திருக்கிறோம் வைத்திருக்கிறோம் இல்லை அப்படின்னு சொல்லும் அதுலேருந்து மட்டுமே எடுத்து பயன்படுத்துங்க வேறு எங்கேருந்துமே எடுக்க வேண்டாம் சொல்லக்கூடிய அதிரகசியமான பொருளை கண்டிப்பாக நீங்கள் புதிதாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் முழு முழு மிளகு மிளகு இல்லைங்களா அந்த வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் இப்படி நம்ம நம்ம செய்துட்டு வீட்டில் மூக்குத்தி திருகாணி இது மாதிரியான சிறிய அளவு தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தங்கத்தை வைப்பதால் கண்டிப்பாக இந்த அம்மாவாசை நானனிக்க செய்யக்கூடிய பரிகாரத்தின் பலனாக கடன் தீர்வதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் தங்கம் சேருவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் விலகும் இப்போதைக்கு எனக்கு தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் கிடையாதுங்க கடன் மட்டும் தீந்துட்டா கூட போதும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மூக்குத்தி திருகாணி இந்த மாதிரி தங்கம் சார்ந்த பொருள் வைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க அடகில் இருக்கக்கூடியவர்கள் நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடனோடு இந்த அடகு நகையை மீட்பதற்குண்டான முயற்சி வேணும் அப்படின்றாக்க கண்டிப்பாக இந்த திருகாணி மூக்குத்தி வைப்பது அப்படிங்கறத செய்துக்கோங்க தங்கமே இல்லை ஒரு பொட்டு கூட இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரு மஞ்சள் கிழங்கை வைப்பது அப்படிங்கறது செய்துக்கலாம் இப்படி இந்த பொருள் எல்லாமே வச்சதுக்கு அப்புறமா இந்த கழுப்பு நாணயம் மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம முடிச்சாக கட்டுவது அப்படிங்கறத செய்துட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் மாலை நேர வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் தான் செய்யணும் காலையில் உண்டான விஷயம் அனைத்தையுமே செய்து மாலையில் விலக்கேற்றும் பொழுது மட்டும்தான் இந்த குறித்த பரிகாரத்தை செய்யணும் இப்படி நம்ம செய்துட்டு நம்ம வீட்டு பூஜை இரையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வச்சுட்டு பணப்பிரச்சனை தீரனும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டுங்க ஓம் ரீங் வசி அப்படிங்கிற இந்த குறித்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது நம்ம கட்டாயம் சொல்லணும் மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமங்கள் சொல்ல தெரியும் அப்படின்னாக்க இல்லை புஸ்தகத்தை பார்த்து படிக்க முடியும் அப்படின்னாக்க கண்டிப்பாக பட்டவங்க இந்த முடிச்சை வைத்து வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான போற்றிகளை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கணும் இப்படி நம்ம செய்துட்டு இந்த முடிச்சை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டினுடைய வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கணும் தங்க பொருள் வைத்திருக்கிறேன் இதனால் கட்டலாமா கூடாதா ஏதோ ஒரு பயம் இருக்குது யாராவது எடுத்துருவாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவங்க தங்கம் வைக்கலனா கூட மஞ்சள் கிழங்கை வைத்திருக்கிறீங்க இல்லைங்களா அந்த மஞ்சள் கிழங்கை வைத்து கட்டுவது அப்படிங்கிறத செய்திருங்க வழிபடும் பொழுது பூஜை அறையில் வைத்து வழிபடும் பொழுது நீங்கள் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு வணங்கிட்டு நீங்கள் முடிச்சா கட்டும் பொழுது நீங்கள் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மஞ்சள் கிழங்கை மாற்றி வச்சுட்டு கூட நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு முன்பாக செய்து முடிச்சிடணும் இப்படி இந்த அதிசயமான மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி தரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நாளின் பொழுது செய்யக்கூடிய இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரமானது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வழிபட்டாலே போதும் கண்டிப்பாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு இந்த முடித்த நிலைவாசலில் வலது பக்கத்தில் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க அதாவது நம்ம வாசலுக்குள்ளே நுழையும் பொழுது நம்மளுடைய வலது கை பக்கம் இருக்கு இல்லைங்களா அந்த இடத்துல கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும் இந்த முடிச்சை நம்ம கட்டி விட்டுட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஒவ்வொரு நாளுமே வீட்டு வாசலை சுத்தப்படுத்தும் பொழுது நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கும் பொழுது அந்த முடிச்சினுடைய தன்மை எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும் குப்பைகளோ இல்லை ஒட்டடையோ சேராத மாதிரி அந்த முடிச்சுக்கு மேலே எந்த ஒரு குப்பையோ தூசியோ ஒட்டடையோ இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்படி நம்ம ஒவ்வொரு நாளுமே வழிபாடு நினைத்துமே செய்து நம்ம வீட்டில் விலக்கேற்றும் பொழுது ஒவ்வொரு நாளுமே கடன் தீரணுங்கிறதுக்குண்டான அந்த முனைப்போடு நம்ம செய்யக்கூடிய செயல்களால் இது நாள் வரைக்குமே நமக்கு கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது அதுல வரக்கூடிய தடைகளால் பிரச்சினைகள் அனைத்துமே நீங்கும் கடனை வெகு விரைவிலேயே திருப்பி செலுத்துவதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகளும் பிறக்கும் இந்த முடிச்ச கட்டிட்டால் மட்டும் போதும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உட்காந்துருந்தால் கண்டிப்பாக பணம் வராது நம்ம அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளணும் அதில் வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கி நமக்கு நல்ல வழியை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் தான் இந்த முடிச்சு பரிகாரமானது அமையும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுங்க நாற்பத்தெட்டு நாள் வரைக்குமே இந்த முடிச்சு நம்ம வீட்டினுடைய வாசலில் தாராளமாக இருக்கலாம் ஒருவேளை உப்புலேருந்து தண்ணி வந்து அந்த முடிச்சு ஒரு மாதிரி தன்மை மாறுது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்துட்டு இதர பொருட்கள் தங்கம் வைத்திருக்குறீங்க அப்படின்னாக்கா தங்கத்தையும் நாணயத்தையும் எடுத்திருங்க இல்லைன்னா நீங்க அந்த நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு இதர பொருட்கள் அனைத்தையும் அந்த அந்த துணியோட சேர்த்து அப்படியே பக்கத்தில் நீர்நிலைகள் பொழுது அந்த நீர்நிலைகளில் விடுவது அப்படிங்கறது சேர்ந்துக்கலாம் நல்லாவே இருக்கு அப்படின்னு சொன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் வைத்திருந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க அந்த பொருளை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு நீர்நிலைகளில் விட்டுருங்க எடுத்து அந்த நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாக கடனடைவதற்குண்டான முயற்சியில் நீங்க ஈடுபட்டு அதில் வெற்றி காண்கிறீங்க அப்படின்னு பொழுது குலதெய்வ கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோட கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து கோவில் உண்டியல்ல சேர்ப்பது குலதெய்வ கோவில் அருகாமையில் இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய சேர்ப்பது மட்டும் கட்டாயமா எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆடி அமாவாசை அதோட பூசமும் அப்படிங்கிறதால கட்டாயம் இந்த கல்லுப்பு பரிகாரம் அனைவருக்குமே பலன் கொடுக்குங்கிறத ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்க இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வீடுகளில் இந்த ஆடி அமாவாசை திருநாள் அன்னைக்கு கல்லுப்பு பரிகாரம் மேற்கொள்ள போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு அதிரகசியமான பொருளை சேர்க்கணுங்கிறதுக்கு தகவல்கள் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் சொல்லி நினைக்கிறேன் அப்படி பயனுள்ளதா இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும் மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்